எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை. அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தில் ஒருவன் புரட்சித் தலைவர் MGR அவர்களை அரசியல் ஆசானாக ஏற்றுக்கொண்டு அம்மா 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 என்று தமிழ் மக்கள் அனைவராலும் அன்புடன் போற்றப்படுபவரும் 6 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு புரட்சித் தலைவர் MGRக்கு பிறகு பொற்கால ஆட்சியை தமிழகத்தில் வழங்கிய சிங்கநிகர் தலைவி, சமூக நீதி காத்த வீராங்கனை, காவிரி தந்த கலைச்செல்வி என்று மக்களால் போற்றப்படக்கூடிய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 1948 பிப்ரவரி 24 திரு ஜெயராமன் சந்தியா அவர்களுக்கு தவ புதல்வியாக மைசூரிலே பிறந்தார். ஆணாதிக்கம் நிறைந்த அரசியலிலே ஒரு பெண்ணாக, இரும்பு பெண்மணியாக திகழ்ந்து அரசியலிலே தனி முத்திரை பதித்தவர்தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கல்வியிலும் சரி, நாட்டியத்திலும் சரி, இசையிலும் சரி, அது மட்டுமல்லாமல் அனைத்து மொழிகளிலும் தமிழ், ஆங்கிலம், கன்னடம், இந்தி உள்பட பல மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று விளங்கினார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது 1.5 வயசிலேயே தனது தந்தையை பறிகொடுத்தவர். அதன் பிறகு தனது தாயார் சந்தியா அவர்களுடைய அரவணைப்பிலே வளர்ந்த இவர் தனது தாயார் வேண்டுகோளின்படி சினிமாவில் நடிக்க துவங்கினார். அவர் முதன் முதலாக கன்னட படத்தில் நடிக்க ஆரம்பித்த அவர் ஸ்ரீதர் இயக்கத்தில் தமிழில் முதன் முறையாக வெண்ணிறாடை என்ற படத்தில் அறிமுகமானார். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சிக்கும் யாராவது ஒருத்தர் ஊன்றுகோலாக இருப்பாங்க, உந்துதலாக இருப்பாங்க. அப்படி நம்மளுடைய வளர்ச்சிக்கு யார் உறுதுணையாக ஊன்றுகோலாக இருக்கிறாங்களோ அவங்கள உண்மையால நம்பி அவங்க பின்னாடி நம்ம போனோம்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம அந்த உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். அப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தனது வழிகாட்டியாக, ஆசானாக, அரசியல் தலைவனாக சினிமாவிலும் சரி அரசியலும் சரி நம்மை ஒரு உயர்ந்த இடத்தில் வைப்பார் என்ற ஒரு நம்பிக்கைக்குரியவராக போற்றக்கூடிய புரட்சி தலைவர் MGR அவர்களுடன் முதன் முதலாக ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் இணைந்து நடித்தார். ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் புரட்சி தலைவருடன் இணைந்து நடித்த இவங்களுடைய குணாதிசயங்கள், இவங்களுடைய திறமை, இவங்களுடைய புலமை எல்லாம் பார்த்து புரட்சி தலைவர் வெகுவாக பாராட்டினார்.
புரட்சி தலைவருடைய மனசில் இவங்க இடம் பிடிச்சாங்க. அந்த வகையில் தான் நடித்த கிட்டத்தட்ட 28 படங்களில் புரட்சி தலைவருடன் அதிகமாக, அதாவது 28 படங்களில் கதாநாயகியை நடித்த பெருமைக்குரியவராக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விளங்கினாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் நடிக்கக்கூடிய அனைத்து கதாநாயகிகளுமே அவருக்கு மேட்சா, அழகா, அம்சமாக, பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதிலும் புரட்சி தலைவி அம்மா இவருடைய அழகுக்கும் இவங்களுடைய அழகுக்கும் அந்த திரையில தோன்றி மக்கள் பார்க்கும்போது அவங்களுடைய இந்த அழகு, ஸ்டைலு, நளினம் அப்பப்பா பார்க்க ஆயிரம் கண்கள் வேண்டும். அப்படி ஒரு அழகு, அப்படி ஒரு நடிப்பு, என்னமா இருக்கு அவங்க ஜோடி பொருத்தம். அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டு வச்சிருப்பாங்க இவங்களுக்கு. உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம், நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கு கிடைக்கும், உனக்கு எனக்கும் தான் பொருத்தம். அடுத்து பாருங்க, ரகசிய போலீஸ் 115ல என்ன பொருத்தம் நமக்குள் இந்த பொருத்தம், காதலெனும் நாடகத்தில் கல்யாணம் சுகமே. புடியிருந்த கோயில் பாருங்க, தலைவர் சொல்லுவார் புரட்சி அம்மா கிட்ட, மீட்டிங் போட்டு சொல்லுவேன், மேடையில் ஏறி சொல்லுவேன், நீயே தான் எனக்கு மணவாட்டி, என்னை மாலையிட்டு கைபிடிக்கும் சீமாட்டி, நானே தான் உனக்கு விழிகாட்டி. உன்னை தலைவி பாடுவாங்க. கொடுத்து வைத்தவள் நான், எடுத்து கொண்டவனீ, சத்தியமாக எத்தனை பிறவி சேர்ந்து வாழ்வோம் யார் அறிவாரோ நாம் அறிவோமே. இப்படி இவங்களுடைய அந்த பாட்டு, டான்ஸு, நடிப்பு எல்லாமே பார்க்குற ரசிகர்களுக்கு மனசில் அவ்வளோ ஒரு அழகாக பதிஞ்சுது. ராசியான ஜோடிங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆக புரட்சி தலைவர் இவங்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு உறுதுணையாக, பாதுகாவலராக, ஒரு பக்கபலமாக இருந்தார். ஒரு கட்டத்தில் புரட்சி தலைவி அவர்களுக்கு ஒரு துயரமான சம்பவம். அதாவது அவருடைய தாயார் சந்தியா உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்துடுறாங்க. தாயார் இறந்த உடனே ரொம்ப இவங்க துயரத்தினுடைய உச்சிக்கே போயிடுறாங்க. சின்ன வயசுலேயே தந்தை இழந்துட்டார், இப்போ தாயாரை இழந்துட்டார். இந்த வேதனையில் இருக்கும்போது கொஞ்ச நாள் அவருடைய அண்ணனை இறந்துடுறாங்க. இப்படி எல்லாமே இறந்து நம்மளை தவிக்க விட்டு தனிமரம் ஆயிட்டாங்களே அப்படிங்கிற வேதனை இவங்களுக்கு அளவு கடந்த வேதனை ஆகிறது. அந்த டைமில் இவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து ஆதரவாக இருந்தவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். புரட்சித் தலைவி அம்மாவை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நடிக்கிறதையும் விட்டுட்டாங்க. தலைவர் என்ன நினைக்கிறாருன்னா, சரி இவங்களை அரசியலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. 1982 ஜூன் 4ஆம் தேதி கடலூரில் அதிமுக மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவருடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைச்சிக்கிறாங்க. 1 ரூபாய் கொடுத்து அந்த உறுப்பினர் அட்டையும் வாங்கிக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தா படிப்படியாக இவங்களை டெவலப் பண்ணுறாரு தலைவர். மதுரையில் 5வது உலக தமிழ் மாநாடு புரட்சி தலைவர் நடத்துகிறாரு. அதில் வந்து காவிரி தந்த கலைச்செல்வி அப்படிங்கிற ஒரு நடன நாட்டிய நிகழ்ச்சியை இவங்க அரங்கேற்றம் பண்ணுறாங்க. அதன் பிறகு புரட்சி தலைவருடைய கனவு திட்டமான சத்துணவு திட்டத்தை திறம்பட நடத்தணுங்கிறதுக்காக அந்த சத்துணவு திட்டத்தின் உயர்மட்ட செயற்குழு உறுப்பினராக புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் நியமிக்கிறார் புரட்சி தலைவர். அதன் பிறகு அதாவது கட்சியிலேயே மிகப்பெரிய பொறுப்பு கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அந்த பதவியும் புரட்சி தலைவர் தர்றாரு புரட்சி தலைவர் அம்மாவுக்கு. அது மட்டும் இல்லாமல் மாநிலங்களவை உறுப்பினராக்கி டெல்லிக்கு அனுப்புகிறாரு. அங்கே நாடாளுமன்றத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அமர்ந்த அந்த இருக்கை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தரப்படுது. அவங்களுடைய முதல் கன்னி பேச்சை கேட்டு அப்போ இருந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மா அவர்கள் வெகுவாக பாராட்டுறாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களை. இப்போ என்ன ஆயிடுது, 1984 புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. உடல்நல பாதிக்கப்பட்டது. ஃபஸ்ட்டு இங்கே சென்னை அப்போலோ ஆஸ்பத்திரியில் சேர்த்துறாங்க. அதன் பிறகு அமெரிக்கா புருக்லின் ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாரு. அந்த டைமில் சட்டமன்ற தேர்தல் வருது. இந்த சட்டமன்ற தேர்தலில் புரட்சி அம்மா தமிழ்நாட்டுடைய மூலை முடுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்கிறாங்க. அதிமுக வெற்றி பெற்றது. அடுத்து 1987 புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் நம்மை அனைவரையும் மீளா துயரில் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் ஜீரணிக்க முடியாத ஒரு சோகச் செய்தி, ஒரு துக்க செய்தியான நம்ம அனைவருடைய காதுகளை நம்ப முடியாத அளவுக்கு ஒரு துயரை செய்து புரட்சி தலைவர் MGR அவர்கள் மறைஞ்சிடுறாரு. புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு இனி அதிமுக அவ்வளோதான் அப்படின்னு பல பேர் ஜோசியம் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆயிடுது, அதிமுக ரெண்டாக பிளவுபட்டுறது, ரெட்டலை சின்னத்தை முடக்கிடுறாங்க. புரட்சி தலைவருடைய துணைவியார் ஜானகி அம்மா அவங்களுடைய தலைமையில் ஜானி அப்படிங்கிற மாதிரி ஒரு அணியும், புரட்சி தலைவி அம்மா அவருடைய தலைமையில் ஜேனி அப்படிங்கிற ஒரு அணியும் ரெண்டாக பிரிஞ்சிருது. ஜானகி அம்மா ரெட்டப்புறா சின்னத்தில் போட்டியிட்டு ஒரு இடத்துல ஜெயிக்கிறாங்க. புரட்சி தலைவி அம்மா போடி நாயக்கனூரில் போட்டியிடுறாங்க, அவங்களும் ஜெயிச்சிடுறாங்க. அவங்க சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு 27 இடங்களில் ஜெயிச்சிடுறாங்க. அப்படி ஜெயிச்சு தமிழ்நாட்டினுடைய முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை பெற்றாங்க. அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்குது. அதன் பிறகு புரட்சி தலைவருடைய துணைவியார் ஜானகி அம்மா அவங்களுடைய ஒரு தியாகத்தாலும் அவங்க அரசியலிருந்து ஒதுங்கினதுனாலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பை புரட்சி தலைவி அம்மா அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆக புரட்சி தலைவருடைய அரசியல் வாரிசு புரட்சி தலைவி அம்மா தான் அப்படிங்கிறது உறுதியாகிறது. அதன் பிறகு பிரிந்து கிடந்த அண்ணா திமுக ஒருங்கிணையுது, முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னம் மீட்கப்படுது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழகமும் இவங்க கைவசம் வந்துடுது. அதன் பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில், அதாவது 1991 நடந்த சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தலைவி அம்மா காங்கிரஸுடன் இணைஞ்சு போட்டி போடுறாங்க. அந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்று புரட்சி தலைவி அம்மா தமிழக முதல்வராக பொறுப்பேற்கிறாங்க. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் எப்படி தெரியுமா அவங்களை வரவேற்கிறாங்க? தங்கத்தாரகையே வருக வருக வருக, தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக வருக, உன் மனம் இன்னொரு பொன்மனம்தானே, உன் மனம் இன்னொரு பொன்மனம்தானே, எங்கள் உள்ளத்தில் ஊறிடும் செந்தமிழ் தேனே அப்படின்னு ரசிகர்கள் தொண்டர்கள் அனைவரும் புரட்சி தலைவி அம்மா முதல்வனதை வரவேற்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, 6 முறை தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்று தமிழகத்திற்கு ஒரு பொற்கால ஆட்சியை தர்றாங்க. பெண்களுடைய முன்னேற்றத்துக்கும் குழந்தைங்களுடைய முன்னேற்றத்துக்கும் பல திட்டங்களை தீட்டுறாங்க. விவசாயிகளுடைய முன்னேற்றத்துக்கு பல திட்டங்கள் தீட்டுறாங்க. அதுபோல் காவிரி நீர் பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு கண்டுறாங்க. 8வது உலக தமிழ் மாநாட்டை தஞ்சையில் நடத்துகிறாங்க. தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வர்றாங்க. மகளிர் காவல் நிலையத்தை ஏற்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆலயங்களில் அன்னதான திட்டத்தை கொண்டு வர்றாங்க. பெண்களுக்கு இலவச மிக்சி, ஃபேனு, கிரைண்டரு, அம்மா உணவகம், அம்மா குடிநீர்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அனைத்து திட்டங்களும் கொண்டு தமிழகத்தில் ஒரு பொற்கால ஆட்சி தந்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அமைதி, வளம், வளர்ச்சி இவற்றை தமது கோட்பாடாக கொண்டு புரட்சி தலைவருடைய பாதையில் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி தந்த புரட்சி தலைவி அம்மா என்ன தெரியுங்களா சொன்னாங்க? தமிழக மக்கள் அனைவரும் என் மீது கொண்ட பாசத்தாலும் அன்பினாலும் என்னை அம்மா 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 என்று அழைக்கும் பொழுது எனது பெயரான ஜெ ஜெயலலிதா என்ற பெயரை எனக்கு மறக்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2016 டிசம்பர் 5ஆம் தேதி நம்மளை விட்டு பிரிந்தார்.
புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்த இந்த செய்தி தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் வாழும் அனைவருடைய அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் பதபதைக்க வைத்தது, பதற வைத்தது. கண்ணீரால் அந்த வங்கக்கடலையே மிஞ்சும் அளவிற்கு தமிழக மக்களுடைய கண்ணீர் ஆறென பெருகியது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்துவதற்காக இந்திய குடியரசுத் தலைவர், பாரத பிரதமர் மற்றும் மத்திய மாநில அமைச்சர்கள், பிற மாநிலத்தினுடைய அனைத்து முதல்வர்கள், தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் தேச தலைவர்கள், பொதுமக்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் இரத்தத்தின் இரத்தமான லட்சோப லட்சம் தொண்டர்கள் திரண்டு வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தினாங்க. ராஜாஜி மண்டபத்தில் கண்ணாடி பேழையில் வைக்கப்பட்ட புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய உடல் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட இராணுவ வாகனத்தில் ஏற்றப்பட்டு மெரினா கடற்கரை நோக்கி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. வழியெங்கிலும் மக்கள் வெள்ளம் கடலென திரண்டிருந்தனர். அம்மா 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 என்று அழுத வண்ணம் தங்களுடைய தலைவியை இனி எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுல தொண்டர்களும் மக்களும் அந்த அழுத கண்ணீர், அப்பா அது என்னதான் சொல்கிறது, எப்படி தான் சொல்கிறது. புரட்சி தலைவி அம்மாவுடைய மெரினா கடற்கரையில் புரட்சி தலைவர் MGR அவருடைய சமாதிக்கு பக்கத்திலேயே நல்லடக்கம் பண்ணாங்க. அதாவது கண்ணாடி பேழையில் இருந்த அம்மாவின் உடல் சந்தன பேழைக்குள் மாற்றப்பட்டு புரட்சி தலைவி அம்மாவுடைய உடல் நல்லடக்கம் செஞ்சாங்க. ஏற்கனவே புரட்சி தலைவர் MGR அவர்களுக்கு சொன்னது போல மண்ணை தோண்டி தோண்டி தான் தங்கத்தை எடுப்பாங்க. ஆனால் முதல் முறையாக மண்ணை தோண்டி தோண்டி புரட்சி தலைவர் தங்க தலைவனை புதைத்தார்கள். அதே அவருக்கு அடுத்தபடியாக மீண்டும் மண்ணை தோண்டி தோண்டி நமது தங்க தலைவி புரட்சி தலைவி அம்மாவை அந்த இடத்துல நல்லடக்கம் செஞ்சாங்க. அப்போ நேர்லேயும் சரி டிவிகள்லையும் பார்த்துக்கிட்டு இருந்த அத்தனை பேரும் அந்த துயரே வடிவாக அந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது திடீரென ஒரு குரல், நமது சிங்கநிகர் தலைவியினுடைய அந்த குரல் அந்த டைமில் வந்தது பாருங்க. அப்பா புரட்சி தலைவி மீண்டும் வந்துட்டாங்களா அப்படின்ற சொல்கிற அளவுக்கு அந்த குரல், மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படிங்கன்னு அந்த ஒரு குரல் ஒலிச்சது பாருங்க. அதை டிவியில் பார்த்த அத்தனை பேர் அப்படியே மெய் சிலிர்த்துட்டாங்க. அம்மா அம்மா அம்மான்ட்டு. பா ஆக இன்று டிசம்பர் 5, 2024 புரட்சித் தலைவி அம்மா அவர்களை மறைஞ்சு 8 ஆண்டுகள் ஆகுது. அம்மா, நீங்கள் மறையவும் இல்லை, நாங்கள் மறக்கவும் இல்லை. நீங்கள் உங்கள் புகழ் இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்பவுமே எங்கேயுமே பூமி உள்ளவரை அம்மா உன் புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை அம்மா உன் புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். டான் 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 டான். புரட்சித் தலைவர் MGRம் சரி, புரட்சித் தலைவி அம்மாவும் சரி, இந்த மண்ணை விட்டு மறைவும் இல்லை, நாங்கள் அவர்களை மறக்கவும் இல்லை. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.